முந்தா நேரத்திலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு விளம்பரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த விளம்பரத்தில் ஒரு பச்சை பொய்யை, தாலிக்கு தங்க திட்டத்தை திமுக ஆட்சி வந்த பிறகுதான் நிறுத்திவிட்டது என்று ஒரு பச்சை பொய்யை சொல்லியிருக்கிறார்கள். நான் சட்டமன்றத்தில் சொன்ன உண்மை, சட்டமன்றத்தில் சொல்றது என்ன, ஏன் அது தனி தகுதி என்றால், சட்டமன்றத்தில் தவறான கருத்தையோ இல்லை பொய்யையோ சொன்னால் அதை வைத்து அவங்க உங்க பொறுப்புல இருந்தே நீக்கிடலாம், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது என்று வழக்கு தொடர்ந்து இல்லை பேரவைத் தலைவரிடம் அந்த கோரிக்கையை வைத்து உங்களை பொறுப்பிலிருந்து நீக்கலாம். ஏன்னா அப்ப அந்த சூழ்நிலையில் உண்மை மட்டும்தான் பேச முடியும் சட்டமன்றத்தில். சட்டமன்றத்தில் நான் சொல்லியிருக்கேன், நான் நிதியமைச்சராக வந்தபோது என் கவனத்துக்கு வந்தது, 4 ஆண்டுகள், அதாவது ஆட்சி மாறுறதுக்கு முன்னால 4 ஆண்டுகளாக தங்கமும் வாங்காம நிதியும் ஒதுக்காம தாலிக்கு தங்கம் திட்டத்தை அதிமுக அரசே நிறுத்தி வைத்திருந்தது. அதை வெளிப்படையாக சொல்லாம இருந்தாங்களே தவிர 4 ஆண்டுகளுக்கு தாலியும் வாங்கல, தங்கமும் வாங்கல, நிதியும் ஒதுக்கல. அப்ப நான் சட்டமன்றத்தில் கேட்ட கேள்வி, ஒரு ஆண்டுக்கு 690 கோடி ரூபாய் என்ற மதிப்பில் நடக்க வேண்டிய இந்த திட்டத்தை 4 ஆண்டுகளாக நீங்க செய்யவில்லை என்றால் எனக்கு பல கேள்விகள் இதற்கு பிறகு கேட்க கடமைப்பட்டிருக்கிறேன். முதல், 4 ஆண்டு கல்யாணம் ஆனவங்கெல்லாம் எங்கே போனாங்க? தாலிக்கு தாலி இல்லாம கல்யாணம் பண்ணாங்க. நீங்க தாலிக்கு தங்கம் திட்டம் கொடுக்குறீங்கன்னா கல்யாண நேரத்துல நீங்க அந்த தாலிக்கு தங்கத்தை கொடுக்கணும். இல்ல ஒரு மாசம் இல்ல 3 மாசம், 4 வருஷம் இந்த நிதியை கொடுக்கலன்னா எங்க இருந்து அவங்க தாலியை பண்ணி கல்யாணம் பண்ணாங்க? முதல். இரண்டாவது, 4 வருஷத்தோடைய பின்தங்கி இருக்கும் போது இந்த திட்டத்தை நாங்கள் திருப்பி ஆரம்பித்தாலும் படிப்படியாக பண்ணோம்னா ஒரு வருஷத்துக்கு 600 கோடி ரூபா, 90 கோடி ரூபா தான் ஒதுக்க முடியும். அப்ப 4 வருஷத்துக்கு முன்னால கல்யாணம் ஆனவங்க எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு அவங்களுக்கு இந்த வருஷம் கொடுத்து, அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் கொடுத்து, இந்த வருஷம் கல்யாணம் ஆனவங்களுக்கு இனிமேல் 4 வருஷம் கழிச்சு கொடுக்கணும். இது எப்படி சாத்தியமாகும்? நீங்க ஒரு வருஷத்துக்கு மேல நிறுத்தி வச்சிட்டீங்கன்னா அவ்வளவுதான், அந்த திட்டம் இனிமே ஆரம்பிக்கவே முடியாது என்ற சூழ்நிலையில் நீங்க போய் நிறுத்தி வச்சிட்டீங்க. அதனால் தான் நாங்க சொல்றோம், நீங்க நிறுத்தி வைத்த திட்டத்தை எங்களால் திருப்பி துவக்க முடியாது. துவக்க முடியாததனால் அந்த அனைத்து 690 கோடி ரூபாயையும் இதே பெண்கள் நலனுக்கு இன்னொரு வகையில், அதாவது படிப்பிற்காக அந்த ஊக்கத்தொகையாக மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்கிற திட்டத்தை புதுமை பெண் என்ற திட்டத்தில் நாங்கள் செயல்படுத்த போகிறோம். ஏனென்றால் அந்த தாலிக்கு தங்க திட்டத்திலேயே உள்ளடங்கி இருந்தது கல்விக்கு ஒரு முன் உரிமை. ஏன்னா பள்ளியை தாண்டி விட்டீர்கள், 25,000 ரூபாய் 4 கிராம் தங்கம். கல்லூரியை தாண்டி விட்ட பிறகு கல்யாணம் என்றால் 50,000 ரூபாய் 8 கிராம் தங்கம். அப்புறம் கல்வியை ஊக்குவிக்கிறதுக்காக தாலிக்காக தங்கம் இல்ல பணம் கூறினீர்கள். நாங்கள் சொல்கிறோம், ஒரு காலத்தில் பெண்களுக்கு திருமணம் அடைவதுதான் பெரிய இலக்காக இருந்திருக்கலாம். இன்றைக்கு முழு உரிமை, முழு சுதந்திரம் பெற வேண்டும் என்றதுதான் எங்களுடைய இலக்கு என்றதால் பெண்கள் கல்வி பெறுவதற்காகவே நாங்கள் பணத்தை கொடுக்கிறோம். நீங்க பெற்றிருந்தால் பணத்தை கொடுக்கிறீர்கள் என்றீர்கள். நாங்க சொல்றோம், பெறுவதற்காகவே கல்விக்கு பணம் கொடுக்கிறோம். யாரெல்லாம் 10ஆம் கிளாஸ் முடிச்சிட்டாங்களோ அவங்க வந்து பாலிடெக்னிக்கோ ஐடிஐ போனாங்களோ மாதந்தோறும் 1000 ரூபாய் அவங்களுக்கு ஒரு கல்வித்தொகை. எத்தனை நாள் படிக்கிறாங்களோ அத்தனை நாளைக்கு கொடுக்கிறோம். யாரெல்லாம் +2 முடிச்சுட்டு கல்லூரிக்கு போறாங்களோ அவங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் மாத தொகை. எத்தனை நாள் படிக்கிறாங்களோ அத்தனை நாளைக்கும் கொடுப்போம். அப்ப என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏற்கனவே 4 வருஷம் அறிவிக்காமல் நிறுத்தி வைத்திருந்த திட்டத்தை திருப்பி துவக்க முடியாத சூழ்நிலையில் அதற்கு பதிலாக அதை விட சிறப்பாக ஒரு திட்டத்தை அதே நிதி அளவில் நாங்கள் செயல்படுத்தினோம். இது நான் சட்டமன்றத்தில் ஆற்றிய உரையை திருப்பி உங்களிடம் இங்கே ஆற்றுகிறேன். எனவே இந்த தேர்தல் அதிமுகவுக்கும் இருந்தால் நான் முதலில் இந்த மாதிரி உதாரணத்தை சொல்லி அவர்களை விட நாங்கள் சிறப்பாக அரசாங்கம் நடத்த முடியும், திட்டம் வகுக்க முடியும், நிதி மேலாண்மை செய்ய முடியும், எனவே எங்களுக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனா இந்த தேர்தல் அதை விட மிக மிக முக்கியமான கொள்கை அடிப்படையில் நடக்கக்கூடிய தேர்தல். இன்றைக்கு இந்தியாவில் ஜனநாயகத்தையே படுகொலை செய்து பணநாயகத்தின் அடிப்படையில் ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது டெல்லியில். எத்தனையோ குற்றச்சாட்டு நான் சொல்லலாம் இந்த பாஜக அரசு மேல். மாநிலங்களுடைய உரிமைகளை பறிக்கிறார்கள், வளர்ந்த மாநிலங்களுக்கு நிதியை ஒதுக்குவதில்லை, அவங்க எடுத்து நிதி திரிக்கிற உத்தரப்பிரதேசம் போல் மாநிலங்கள் அந்த நிதியை வைத்து வளர முடியவில்லை. ஏனென்றால் பெண்களுக்கும் அனைத்து சமுதாயங்களுக்கும் உரிமை கொடுக்கிறதில்லை, கல்வி கொடுக்கிறதில்லை. ஆனால் நான் 3-4 கருத்து மட்டும் நான் சொல்லி அவங்களுடைய இயலாமையை, தீய சக்தி என்றதை நான் உங்களிடம் முன்வைக்க விரும்புகிறேன். முதல் கருத்து, பொருளாதார ரீதியாக இந்திய நாட்டை தலா உற்பத்தியில் பங்களாதேச நாட்டை விட கீழே அமுத்தி விட்டார்கள் இந்த அரசாங்கம். பங்களாதேசத்துக்கு போரில் உதவி செய்து சுதந்திரம் பெற்று கொடுத்த நாடு இந்திய நாடு.
அன்றைக்கு சுதந்திரத்திலிருந்து 2018 ஆண்டு வரைக்கும் இந்திய நாடுடைய தலா பொருளாதாரம், தலா உற்பத்தி பங்களாதேஷை விட சிறப்பாக இருந்தது. இந்த கையிலாகாத ஆட்சி வந்த பிறகு என்னாச்சு? 2018ல இருந்து இன்றைய வரைக்கும் பங்களாதேஷோடது தலா உற்பத்தி இந்தியாவை மீறி போயிடுச்சு. இன்னைக்கு நம்ம 1 ரூபா இந்தியா அளவில் சம்பாதிக்கிறோம்னா அவங்க 1 ரூபா 20 பைசா சம்பாதிக்கிறாங்க தலா. இந்த அளவுக்கு மோசமான பொருளாதார கையாண்டிருக்கிறது இந்த பாஜக ஆட்சி டெல்லியில். இரண்டாவது சொல்லுவேன், தற்கொலை, பொருளாதார தற்கொலை செய்யும் வகையில் பண மதிப்பிழப்பு, அறகுறையா திட்டமிடாமல் ஒரு ஜிஎஸ்டியை கொண்டாந்து அதுக்கப்புறம் 200 மாற்றங்கள் ஒரே ஆண்டில். இன்னைய வரைக்கும் அந்த சேல்ஸ் டாக்ஸ், எக்ஸைஸ், விஏடி இருந்த அளவுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து பணம் வராத சூழ்நிலை அரசாங்கத்துக்கு. அதே போல் உலகிலேயே கொடூரமான 4 மணி நேரம் அறிவிப்பில் ஒரு லாக்டவுன், ஒரு நெருக்கடி, யாருமே வெளியே போகக்கூடாது, எங்கே போகக்கூடாது, பல கோடி மக்களை தெரு தெருவாக ஒரு ஹைவேயாக நடக்க விட்டு பல பேர் உயிரிழந்தார்கள். இதே போல் படிப்படியாக படிப்படியாக இந்திய பொருளாதாரத்தை கொண்டு விட்டார்கள். மூன்றாவது சொல்லுவேன், எல்லா வகையிலும் நம் வாழ்க்கையில் அவர்கள் கையை திணிக்கும் போல் யார் எதை படிக்கணும், யார் எதை சாப்பிடணும், யார் எங்க எந்த மொழியை கற்றுக்கணும் என்ற அளவுக்கு மாநிலம் பட்டியலில் இருக்கிற ஒரு தொகுப்புகளில் இவர்கள் சட்டம் உருவாக்குறார்கள். கூட்டுறவு, சிறு துறைமுகங்கள், இந்த மாதிரி. அதனால் இவங்களை விட வேற யாரும் சுயேட்சையாக சட்டமைப்பின் அடிப்படையில் இருக்கிற உரிமையை அனுபவிக்க கூடாது. 100% சர்வாதிகாரி சொல்லும் வழியில் தான் நீங்க செல்லணும் என்ற ஒரு கொடூரமான ஒரு நெருக்கடி சூழ்நிலையை கொண்டு வந்து விட்டார்கள். இறுதியாக சொல்கிறேன், ஊழலுக்கும் பாஜகவுக்கும் இருக்கிற நெருங்கிய உறவு. இந்த உலகத்திலேயே ஒரு கட்சி, ஒரு ஆட்சி ஊழலை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லை என்றால் அது உண்மையிலேயே பாஜக என்றதை தேர்தல் பத்திரம் விவரங்கள் நம்மளிடம் முழு ஆதாரத்துடன் நினைவூட்டுகிறது. 2014 ஆட்சிக்கு வந்த பிறகு இவர்களால் சுட்டிக்காட்டப்பட்ட 25 எதிர்கட்சி தலைவர்களை, பெரிய ஊழல்வாதி என்று ரெய்ட் அடிச்சு கேஸ் போட்ட தலைவர்களை அவங்க அவங்க கட்சியை விட்டுட்டு பாஜக இணைந்த உடனேயோ இல்ல அவங்க கட்சியை உடைச்சிட்டு பாஜகவுக்கு ஒரு கூட்டணி கட்சியா வந்த உடனேயோ என்ன பண்ணிட்டாங்க? எல்லா கேஸையும் ரத்து செஞ்சு அவங்களுடைய பிஜேபியோடைய சலுகை வாஷிங் மெஷின் என்ற அடிப்படையில் இந்த வாஷிங் மெஷினில் போட்டு அவர்களை எல்லாம் வெள்ளையோட வெள்ளையாக்கி விட்டார்கள் பிஜேபியோட வாஷிங் மெஷின்ல. இதுல அஜித் பவார், பிரஃபுல் பட்டேல், ஹிமாந்தா பிஸ்வா சர்மா, சஞ்சய் சேத், அசோக் சவான், எல்லா காங்கிரஸ், எஸ்பி எல்லா கட்சியிலிருந்து வந்தவங்களையும் வெள்ளையாக்கிட்டாங்க. இவங்களுக்கும் ஊழலுக்கும் இருக்கிற உறவு இது. அதற்கு மேல் தேர்தல் பத்திரத்தில் என்ன காமிக்கிறாங்க? லாபமே இல்லாத நிறுவனங்கள் பல நூறு கோடி பாஜகவுக்கு தானமாக கொடுக்குறாங்க. எங்க இருந்து வருது பணம்? லாபமே இல்லாத நிறுவனம் முந்தா நேற்று உருவாக்கப்பட்டு இன்றைக்கு 100 கோடி 200 கோடி கொடுக்குறாங்க. அப்ப இது மணி லாண்டரிங் இல்லை என்றால் வேற முக்கிய.